கணபதே நமக பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்து மிதனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அந்த குரு பகவான் யாருன்னா இருக்கிறதுலே இந்த ஒம்பது கிரகங்கள்லேயும் சுப முழு சுபனாக இருக்கக்கூடியவர் அவர் தான் ஆனாலும் அவரால் வந்து நன்மை இருக்குது ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கு கோடி தோஷங்களை விளக்க வல்லவர் தன்னுடைய பார்வையினால் அவருக்கு அஞ்சு ஏழு ஒம்பதுங்கிற பார்வை இருக்குது ஆனாலும் அவருக்கே உரித்தான சில பாவகிருத்தியங்கள் இருக்குது அது என்னென்னா இப்போ தனுசுக்கோ மீனத்துக்கோ அவர் வந்து லக்னாதிபதியாகவோ ராசிநாதனாகவோ வர்றாருன்னு வச்சுக்கினீங்கன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும் அவருக்கு ரெண்டு வீட்டினுடைய கேந்திராதிபத்திய தோஷம் அது மாத்திரம் இல்லை இன்னும் அந்த கேந்திர மிதனத்துக்கும் கன்னிக்கும் கேந்திரத்துக்குரியவராக வர்றதுனால இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சுபனுக்கு உண்டு சரி இது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானங்களில் அவர் இருந்தால் அதாவது உங்கள் ராசிக்கு யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பீங்க இந்த ராசிகளுக்கு அவர் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தாருன்னா பல நன்மைகள் உண்டாகும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் ஆனால் இது எப்படின்னா இதில் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருக்கணும் அஷ்டமாதிபத்திய தோஷம்னு இல்லாமல் இருக்கணும் இந்த அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் வரும் அது இல்லாமல் இருக்கணும் அதுக்கப்புறம் மாரகாதிபத்திய தோஷம்னு இருக்குது மாரகம்னா மரணத்துக்கு சமானமான கண்டம் அது எந்த ராசிக்கு மாரகனாக வருவார் அப்படிங்கிறது தனியான கணிப்பு இருக்குது அதை பார்த்து வெளியிடலாம் அந்த மாதிரி வந்தால் தவறாது மாரகம் செய்வார்னு சொல்லியிருக்கு மாரகாதிபதியாக வந்தால் குரு சுக்குரன் இவங்களெல்லாம் தவறாது மாரகம் செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடங்களுக்கு அவர் வந்து இவராக வர்றார் அதாவது காரகத்துவம் உடைய இந்த ரெண்டுங்கிற காரகத்துவம் தனம் காசு அப்புறம் அஞ்சுங்கிறது குழந்தைங்க அதுக்கப்புறம் ஏழுங்கிறது பெண்களுக்கு பர்த்தா காரகன் அப்புறம் ஒம்பதுங்கிறது தர்ம கைங்கரியங்களை செய்யக்கூடியவர் தீர்த்த நீராடல் கோயில் உர கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது தர்மஸ்தாபனம் வச்சு நடத்துறது தர்ம சிந்தனையோடு இருக்கிறது இதுகளெலாம் குரு அந்த இடத்துக்கு வர்ற அல்லது அங்கேயே இப்போ இந்த ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலோ இதுகளெலாம் இருக்கும் பதினொன்றுங்கிற ஒரு பாவம் பாவம் இருக்குது அது மூத்த சகோதரஸ்தானம் அது லாபஸ்தானமும் கூட இந்த இடங்களுக்கு உரியவராக அல்லது அந்த இடங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்று அங்கங்கே இந்த குரு வந்து இருந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி அதாவது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும் ஒரு பக்கம் அஷ்டமாதிபத்திய தோஷம் மாரகாதிபத்திய தோஷம் கேந்திராதிபத்திய தோஷம் இதுகளெலாம் இருக்கும் நன்மைகளுக்கு அதிக நன்மைக்கு பிரீதி இந்த கெடுதல்கள் நேராமல் இருக்கிறதுக்கு பிரீதி மகா கணபதே நமக வணக்கம் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு ரிஷப இருந்து மிதன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அவர் யார் அப்படின்னு சொன்னால் இந்த ரிஷபராசிக்கு அவர் வந்து அஷ்டமாதிபதி லாபாதிபதி தனுசுங்கிற அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் மீனங்கிற பதினோராம் இடத்துக்கு லாபாதிபதியாகவும் வரக்கூடியவர் அவர் எங்கே இருக்காருன்னா ரிஷபத்துக்கு தனகாரகன் அவர் தனஸ்தானத்தில் இருக்கார் இது பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தனகாரகன் தனஸ்தானத்தில் வரும்போது தனப்பிராப்தி உண்டாகும் அதிக தனம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது தனம்னா இந்த சமஸ்கிருத சம்மந்தமாக படித்ததுனால அப்படியே அந்த வார்த்தை வருது தனம்னா பணம் அவ்வளோதான் வேறு ஒன்றும் சந்தேகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அதை சொல்கிறேன் இன்னொரு சின்ன விசேஷம் என்னென்னா சூரியன் குரு செவ்வாய் மூணு பேரும் மித்திரர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிமித்திரர்கள் பஞ்சமாதிபதிகள் பூர்வ புண்ணியாதிபதிகள் அதில் குரு நடுவில் இருக்கார் அவருக்கு சூரியன் பக்கபலமாகவும் செவ்வாய் பக்கபலமாகவும் இருக்கார் ரெண்டு பேரும் பாவிகள் தான் இந்த பாவிகளுக்கு மத்தியில் சுவனான குரு இருக்கார் ஆனால் பாவிகள்னு பார்க்காம மித்திரர்கள்னு பார்த்தோம்னா அந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய விசேஷம் இந்த இடத்துல சரி இவர் குரு வந்து தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் இன்னொரு வீடான அதாவது சுக்கரனுடைய இன்னொரு வீடான துலாத்தை பார்க்குறார் அது வந்து ருணம் ரோகம் சத்ரு அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு அதை குரு பார்க்குறார் பார்த்தால் அது வந்து ருணம் கடன் கடன் கிடைக்கும் பேங்கில் அப்ளை பண்ணுறவங்க பல இடங்களில் கடன் கேட்டிருக்கவர்களுக்கு அந்த கடன் கிடைக்கும் கடன் உபத்திரவமாக இருந்தவர்களுக்கு அது வந்து தொந்தரவு கொடுக்காது கொடுக்காமல் இருக்கும் இந்த ஒரு வருஷத்துக்கு தான் இந்த பலனை ரோகம் ரோகம்னு இருக்கக்கூடியவர்கள் வியாதி இருக்கக்கூடியவர்களுக்கு அதை சிகிச்சை பண்ணி அதில் இருந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் வியாதியாருக்கு போய் ஆஸ்பத்திரியில் சேரணும் வைத்தியம் பார்த்துக்கணும்னு இருக்கக்கூடியவர்களுக்கு கூட சில பேர்களுக்கு அதுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கலாம் அப்புறம் சத்ரு சத்ருன்னு இருக்கக்கூடியவர்கள் நம்ம ஒருத்தர் அடிதடி சண்டைக்கு தயாராகி நம்ம போய் அடிக்கணுங்கிறது இல்லை குரு சுவன் ச சௌமிய கிரகம் அவர் பார்க்கறதுனால அந்த இடம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் திடப்படும் அதில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும் அதனால் சத்ருக்களுடைய வாதை நமக்கு இருக்காது அந்த சத்ருக்கள் ரொம்ப சாந்தமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சரி இதுக்கப்புறம் அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையால் தன்னுடைய சொந்த வீடான தனுஷை பார்க்குறார் அது ரிஷபத்துக்கு அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடம் அஷ்டமாதிபத்திய தோஷம் இருக்குது குருவுக்கு கொஞ்சம் இருக்கும் இருக்குது இருந்தாலும் அது வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் அது அவரே அதையே பார்க்குறதுனால அந்த பெரிய துர்பலன் இருக்காது சரி இதை பார்க்குறதுனால என்னென்னா இது வரைக்கும் தேங்கி இருந்த கஷ்டங்கள் ஆஸ்பத்திரி வாசம் சில பேருக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அடிதடி சண்டை இதுகளெல்லாம் இருந்ததெல்லாம் இப்போ சாந்தமாக தீர்க்கப்படும் இன்னொன்று இதில் இந்த துக்கஸ்தானம் அது அஷ்டமஸ்தானங்கிறது துக்கத்தை வரக்கூடிய துக்கத்தை தரக்கூடிய ஸ்தானம் அந்த ஸ்தானத்தை சுவனான குரு பார்க்கறதுனால அந்த துக்கங்கிறது இல்லாமல் கொஞ்சம் கட்டுப்படும் அதாவது பெரிய ரோதனையாக இருக்குது வாழ்க்கை என்ன இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு அது எல்லாம் ஒரு பெரிய ரிலீஃப்னு சொல்லிக்கலாம் அதிலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்துடுவாங்க அதுக்கப்புறம் நீண்ட நாள் தேங்கியிருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அது தேக்கத்துக்குரிய ஸ்தானம் அது அது குரு பார்க்குறதுனால அதுவும் அவர் சொந்த வீட்டை தானே பார்க்கறதுனால இதில் இருந்து மீண்டு வருவார்கள் அந்த இதுகள்லாம் இருக்காது அந்த தேக்க நிலை இருக்காது அதிலேருந்து மீண்டு வருவார்கள் அதுக்கப்புறம் அவருடைய ஒன்பதாம் பார்வையால் கும்பத்தை பார்க்குறார் கும்பத்தை பார்க்குறதுனால கும்ப குரு ஞானின்னு இருக்குது கும்பத்துக்கும் குருவுக்கும் சம்பந்தம் இருக்குது கும்பத்தில் குரு இருந்தால் ஞானின்னு சொல்கிறது அந்த அவருக்கு குருவலயம்னு பேர் அந்த இடம் அந்த குருவலயத்தை தானே பார்க்குறார் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் பார்க்குறார் விசேஷமான பார்வது அந்த வீட்டுக்குரிய ராசிநாதன் இது வந்து தொழில் ஸ்தானம் முதல்ல இப்படி சொல்லிடுறேன் ஸ்தானம் அது தொழில்ஸ்தானத்தை குருவே பார்க்குறார் இது வரைக்கும் வேலையில் இல்லை தொழில் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு அமையும் இந்த வருஷம் அமையும் ஒன்று ரெண்டாவது விஷயம் என்னென்னா இது இருக்க ஆல்ரெடி அதில் இந்த உத்தியோகத்திலையும் தொழிலையும் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப பிரமாதமாக முன்னேற்றம் உண்டாகும் ஏன்னா குரு அருமையான பார்வை விசேஷமான பார்வையினால் பார்க்குறார் சம வீடு தான் அது அவருக்கு சம்பந்தம் உள்ள வீடு கும்பகுரு ஞானின்னு முதல்ல இப்போ தான் சொன்னேன் குருவளையம்னு சொல்லியிருக்கேன் அந்த வீட்டுக்கு உரியவர் லாபத்தில் இருக்கார் இங்கே சனி வந்து ரிஷபத்துக்கு பதினொன்றில் இருக்கார் சுக்கர சம்பந்தத்தோடு இருக்கார் அந்த சுக்கர சம்பந்தங்கிறது உச்ச சுக்கர சம்பந்தம் மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான் இருந்தாலும் அதுக்குள்ள மாறுதல்கள் நல்லா இருக்கலாம் ஒரு அடித்தளம் அமைக்கப்படலாம் உத்தியோகத்துக்கு தொழிலுக்கு லாபத்துக்கு இதுக்கெல்லாம் ஒரு கிரகங்கள் நல்லா இருக்கிற நேரங்களில் இதெல்லாம் அமைச்சு கொடுக்கும் அதுக்கு தான் இந்த பயிற்சியை பார்க்குறது குரு பிரீதி பண்ணிட்டால் அந்த பலன்கள் ஒட்டுமொத்தமாக நமக்கு அதாவது முழுசான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு அது குறிப்பாக எல்லா ராசிக்காரர்களும் பிரீதி குரு பிரீதி பண்ணணும் ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு வருஷாதி கிரகம்னு பேர் குரு சனி ராகு கேது எல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணணும் மிச்ச கிரகங்களுக்குன்னா ஒரு மாதத்தில் மாறிவிடும் நாற்பது நாளில் சபா மாறிடுவார் அதில் தெரியாது இது ஒரு வருஷம் இருக்கும்போது நமக்கு அது ரொம்ப கடுமையாக தெரிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் அதனால் இது பிரீதியை பண்ணுங்க இந்த குறிப்பாக கடகராசி விருச்சிக ராசி மகர ராசிக்காரர்கள் அருமையாக பிரீதி பண்ணணும் அப்போ தான் இந்த முழு பலன்கள் ஏன்னா ராசிக்கே அவர் வந்து விரயத்தில் ஆறில் எட்டில் பலனில் அப்படி இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து மறைவாக இருக்கும்போது அந்த முழு பலன்களை நமக்கு கிடைக்காது பிரீதி பண்ணிட்டீங்கன்னா குருவுடைய அனுக்கிரகம் உண்டாகும் இதெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பிரீதி என்னங்கிறத நான் சொல்கிறேன் குருவுக்கு எழுபத்தாறு வகையான மூர்த்தி பேதங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு எழுபத்தாறு வகையில் எழுபத்தாறு விதமாக இருக்கார் நமக்கு தெரிகிறது கூட அஞ்சாறு தான் இதில் அந்த குறிப்பிட்ட முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது குருவுக்கு அந்த இடத்துல பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம் பொதுவாக எல்லா சிவகோயிலையும் குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார் அது குரு வந்து நவக்கிரக சன்னதி இருக்கும் எல்லா கோயில்கள்லேயும் பெரும்பாலும் கோயிலில் இருக்குது அதில் வந்து குரு பிரகஸ்பதியான குரு வடக்கு பக்கம் இருப்பார் அது தெரியும் குருன்னு சொல்லக்கூடியது அவர்தான் நம்ம பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கோம் தட்சிணாமூர்த்தி ஆதி குரு இந்த குருவில் எந்த குருவுக்கு நீங்கள் பிரீதி பண்ணாலும் நல்லது தான் இப்போ நான் இடங்களை சொல்கிறேன் தென்குடி திட்டை திருவலிதாயம் திருச்செந்தூர் அப்படிங்கிற மூணு இடம் முக்கியமான இடம் இந்த மூணு மூணு இடம் ஏன் முக்கியம்னா குரு பகவான் பிரகஸ்பதியானவர் அங்கே தவம் பண்ணுறார் தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல தென்குடி திட்டையில் பண்ணுறார் அதுக்கப்புறம் திருவலிதாயங்கிற பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வர சுவாமி கோயில் இருக்க இடத்துல பண்ணுறார் அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் அவர் வந்து குரு தவம் பண்ணி கிரக அந்தஸ்து அடைகிறார் சுபனாக இருந்து அனுகிரகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை அடைகிறார் அதுதான் இந்த மூணு இடமும் அவர் தவம் பண்ணி வெற்றி அடைஞ்ச இடம் தவம் பூர்த்தியாகி கிரக அந்தஸ்து பெற்ற இடம் அதனால இந்த இது ரொம்ப விசேஷம் ஆலங்குடி குருவுக்கு ஒரு தனி மையமே இருக்குது ஆலங்குடி குரு எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் குரு பிரீதியை வந்து அந்த குரு பயிற்சிக்கிறீங்க எல்லாரும் பெரும்பாலும் போயிருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த இடத்துல அங்கே ஏற்பட்டு அங்கே வச்சுருக்கக்கூடிய எந்திர பிரதிஷ்டையினால் அந்த ஸ்தலத்து குருவை வந்து இது பண்ணும்போது ஆராதிக்கும்போது இந்த சிவன் எப்படி விஷத்தை சாப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் அதுக்கு கட்டுப்பட்டு மயங்கி இருந்தாரோ அது மாதிரி விஷத்தை சாப்பிட்டு விஷம்னா நெஞ்ச நிஜமான விஷம்னு சொல்லவில்லை அந்த மாதிரியான ஸ்திதிகளை இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு ஆலங்குடி குருவுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க அந்த ஆச்சாரியாரே சொல்லியிருக்கார் அவர் சொன்ன குரு பிரீதிய தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே எழுபது வயசில் இருந்த குரு நான் அந்த அர்ச்சகரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்பட்டுச்சு அப்போ அவர் எனக்கு சொன்னார் ஐம்பது வருஷம்னு சொல்ல முடியாது ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம்னு வச்சுக்கலாம் நாற்பத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன் பார்க்கும்போது அவர் சொன்ன முறை தான் குருவுக்கு எந்த இடத்துலையும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் குருவுக்கு அர்ச்சனையை முன்னாடியும் பண்ணலாம் அல்லது உள்ளே இருக்க வரைக்கும் பண்ணலாம் தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம் அவங்க பொதுவாக நவகிரகங்களுக்கு தான் பொதுவாக அர்ச்சனை பண்ணுறாங்க அங்கே தான் கூட்டம் இருக்கும் இதுக்கு தனியாக வரதாக இருந்தால் லேட் பண்ணுவாங்க ஏன்னா அர்ச்சகருக்கு தட்டுப்பாடு இருக்குது பல இடங்களில் அங்கேயும் பார்த்துக்கணும் இங்கேயும் பார்க்கணும் மூலஸ்தானத்தையும் பார்க்கணும்னா அது கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம் இவங்க பார்க்குறாங்க எல்லா கொஞ்சம் தாமதத்தில் தான் சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்குது அதனால் இந்த அர்ச்சனைங்க நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம் இப்போ திட்டைகள் எல்லாம் முன்னாடி தான் குருவுக்கு பண்ணுவாங்க அங்கேயும் பண்ணுறவங்க இருக்காங்க சரி நான் விஷயத்துக்கு வரேன் மூலஸ்தானம் நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு போய் மூலஸ்தான சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரதட்சணை வர்றபோது கோஷ்டத்தில் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார் அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அதை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க அதாவது வேண்டுதல் விஜ்ஞாபனம்னு பேர் விஜாபனம் நம்மளுடைய அந்த சங்கல்பம் நல்லா சொல்லிக்குவாங்க அவங்க பண்ண சங்கல்பம் நம்ம வந்து வேண்டுதல் விஜாபனம்னு வச்சுக்கோங்க உங்களுடைய வேண்டுதல் கல்யாணம் ஆகிறது குழந்தை உண்டாகிறது எந்த காரியத்தையும் சுபகாரியங்கள் பூராத்தையுமே குருக்கிட்ட வைக்கலாம் இதை நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அப்படி பிரகாரம் வர்றது குருப்பியவோ நமகான்னு சொல்லிக்கிறது சொல்லி மறுபடியும் மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு இப்படியே நீங்கள் வந்துடணும் இது வர்றபோது ஒரு சுத்துன்னு கணக்கு வச்சுக்கோங்க இந்த குரு தட்சிணாமூர்த்தி கோஷத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியிட்ட வர்றபோது ஒரு சுத்து அந்த ஒரு சுற்றில் என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு அகல் கொண்டு போங்க இருபத்தி நாலு அகல் இருபத்தி நாலு திரி இருபத்தி நாலு அதாவது எண்ணெய் கொண்டு போங்க இது இருபத்தி நாலு இருபத்தி நாலு அகல் இருக்கிற மாதிரி கொண்டு போங்க திரி கொண்டு போயிருங்க தீப்பெட்டி கொண்டு போயிருங்க ஒரு ட்ரேயில் வச்சு கொண்டு போனீங்கன்னா அந்த ட்ரேயிலே வச்சு காற்றுல அணையாமல் ஒரு விளக்கு ஏற்றுறது சுவாமிக்கு முன்னாடி தீ சுடர் வந்து அவரை பார்க்க இருக்கிற வச்சுக்கிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறது இப்படி ரெண்டாவது சொத்து இப்போ தம்பதிகளாக இருந்தால் ரெண்டு பேருமே அங்கே கும்பிடணும் ஒத்தாப்பில் வேண்டிக்கணும் பிரித்து பிரித்து வேண்டக்கூடாது பொதுவாக தம்பதிகளுக்கு வேண்டுதல் என்னமா இருக்கும் பொதுவான வேண்டுதல் குழந்தை பாக்கியமாக இருக்கும் இந்த குழந்தை பாக்கியங்கிறத நீங்கள் வந்து அங்கே ரெண்டு பேரும் ஒத்தாப்பில் இருந்து ரெண்டாவது சுற்று மறுபடியும் ஒரு விளக்கை நமஸ்காரம் பண்ணுறது மூணாவது இப்படி இருபத்தி நாலு பிரதட்சனம் பண்ணிவிடுங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஷ தேவதைகளை வந்து கும்பிட்டு வாங்க இவர் ப சண்டீஸ்வர்ட ஈஸ்வர தரிசன பலன் கேட்டுக்கிட்டு நம்ம குடிமரத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்திரிச்சிங்கன்னா இந்த பிரீதி முடிஞ்சு போய்டும் இந்த பிரீதியை நீங்கள் பண்ணி வர்றது மூலமாக இது இந்த இடம் சொன்னேன் மூணு இடம் சொன்னேன் ஆலங்குடி சொன்னேன் இப்போ மேதா தட்சிணாமூர்த்தின்னு மயிலாடுதுறையில் சொல்லியிருக்கேன் இப்போது இந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு குரு இருக்கார் ஒரு விசேஷமான குரு திருவாலம்பொழிலுன்னு ரெட்ட குரு இருக்கக்கூடிய ஸ்தலம் இருக்குது ஆனால் கோயில் முன்ன பின்னே திறந்துருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் சிரமம் இது ஏன் சொல்கிறேன்னா அந்தந்த வட்டாரக்காரர்களுக்கு உகந்ததாகத்தான் சொல்கிறேன் திருவல்லீஸ்வர பாடி மெட்ராஸ் பாடியில் லூக்காஸ் டிவிஎஸ்க்கு எதிர்த்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது இந்த கோயில் இதுகளெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள் இந்த பிரீதியை குரு வியாழக்கிழமை குரு ஓர கிடைக்குமான்னு பாருங்கள் குரு ஓரையினா காலை ரொம்ப ஏழியராக இருக்கும் மத்தியானம் ஓரையில் கோவில் சாத்திடுவாங்க நைட்டுக்கும் அந்த மாதிரி தான் அதனால் குரு ஓர கிடைக்கல செவ்வாய் ஓரை அதுவும் கிடைக்கல உங்களுக்கு சூரிய ஓரை ஆனால் கூடிய வரை வியாழக்கிழமையாக பண்ணுங்கள் இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள் குரு ஓரையில் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் இதுகளெல்லாம் பண்ணிங்கன்னா பழ நழுவி பாலில் விழுகும் இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு எவ்வளவு அதி உன்னதமாக இருக்குங்கிறத இந்த பிரீதியை செஞ்சு நீங்கள் அனுபவித்து பாருங்கள் அம்பாள் அனுக்கிரகம்